ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Kannan Bhagavathy channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பிரம்மாண்ட கடை திறப்பு விழாவுக்கு தான் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு முக்கிய நபரையும் நம்ம சந்திக்க போகிறோம். வேறு யாரும் இல்லை, நம்ம நளினி அம்மாவை தான் நம்ம சந்திக்க போகிறோம். நளினி அம்மாவும் என்னோட மனைவியும் சேர்ந்து குத்து விளக்கு ஏற்றி இந்த பிரம்மாண்ட கடை திறப்பு விழாவை வந்து துவங்கி வைக்க போகிறாங்க. இது என்ன ஷாப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக பரிகார பொருட்கள் விற்பனை நிலையம். உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும், கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, செல்வத்தடை, சொந்த வீடு வாங்கணுங்கிற கனவோடு இருப்பீங்க. இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த கடையில் தீர்வு இருக்குது. கடை திறப்பதற்கு முன்னாடியே நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கேயுமே கண்டிராத ஆன்மீக அபூர்வ பொருட்கள்லாம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் முன்னாடியே வந்து நாங்கள் பார்த்து அதை உங்கள் கூடயும் சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இருக்கோம். எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம துவக்க விழாவை தொடங்கிடலாம் வாங்க.
Hi sir, வணக்கம்.
Hello ma'am, வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும்
ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார். நாங்கள் ஏர்லியராக வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இங்கே இருக்கிற அபூர்வமான பூஜை பொருட்கள் நிறைய இருக்குன்னு மேடம் சொன்னாங்க.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதெல்லாம் பார்த்துடலாம். நம்ம வியூவர்ஸ்க்கும் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் பூஜைலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஈச் அண்ட் எவ்ரி டே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஷாப் இங்கே தொடங்குனதுலேருந்து புவனேஸ்வரி அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தினமும் கட்கமால அர்ச்சனை, ஸ்ரீ சுத்தி, நசியம் இதெல்லாம் மார்னிங்.
ம் ஓகே ஓகே
ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சண்டி பாராயணம் பண்ணுறோம்.
ம்
எதனாலனா இது ஷாப் கிடையாது, எல்லா பிரச்சனைக்கும் முழுமையாக தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக ஸ்தாபனம். இது கடல்னே சொல்லலாம். ஸோ எல்லாமே மிக்சடாக இருக்கும்.
ஓகே
ஸோ ஒன்று விட்டு ஒன்று இருக்காது. ஸோ உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து தௌசண்ட் ஒன் லேக் வரைக்குமே உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
ஓகே,
சின்ன சின்ன பொருளில் கூட நமக்கு வந்து மாற்றத்தை பார்க்க முடியும்.
சரி, நம்ம அந்த பூஜை பொருள்லாம் பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்.
எனக்கே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு ஆக்சுவலாக.
ஓகே, ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா மணி தான்.
ம்
அந்த மணியை சேர்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொரக்கா உண்டியல் வந்து நம்மளது பயங்கர ஃபேமஸ்.
ஓ
ஸோ இது வரைக்கும் வந்து ஃபெயிலியரே ஆகாமல் ninety nine point nine percent எல்லாருமே சேர்த்துருக்காங்க, இன்க்ளூடிங் நான் உள்பட.
ஓ
ஸோ இந்த சொரக்கா உண்டியல் பார்க்கறதுக்கு நார்மலாக தெரியும். இந்த பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மாதிரி இது நார்மலாக தெரியும். ஸோ இதை நாங்கள் பூஜை பண்ணி தான் வந்து இதை சேல் பண்ணுறோம்.
okay
ஸோ இதுக்கு போடக்கூடிய பொருட்கள் இருக்குது.
okay
அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கு போடக்கூடிய பொருட்கள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா nine hundred thousand five hundred அந்த ரேஞ்சில் வரும் இந்த சொரக்கா உண்டியல். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு மணி சொல்லுவாங்க. அந்த காலத்தில் உங்கள் வீட்டில் ஒரு குண்டு மணி கூட இல்லையா, எல்லாருமே தங்கம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஸோ நம்ம கிட்ட இதில் போடக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா யானை குண்டு மணி, மஞ்சாணி குருன்னு சொல்லுவாங்க அது பேர். அப்புறம் பிள்ளையார் கண் நம்ம பார்த்துருவோம், விநாயகர் சதுர்த்தி அப்போ வைப்பாங்க.
ஆமாம்.
அதில் வந்து ஒயிட் கலரில் ஒன்று வரும், அது வந்து வெற்றியை கொடுக்கறது.
okay okay
ஸோ இதில் வந்து ஒரு ரெட் அண்ட் பிளாக் ஒன்று வரும், அதுதான் நம்ம ஃபெமிலியராக பார்க்கறது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நெகட்டிவிட்டி வராமல் தடுக்கும்.
okay
so மணி அட்ராக்ஷன் சோழி கொடுப்போம், கேட்டை சோழின்னு சொல்லிட்டு.
okay
இதில் வந்து மந்திரமும் கொடுத்துருவோம்.
okay okay
forty eight days daily பேசிஸில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லி பணத்தை உருட்டி தான் போடணும்.
ஓகே
ஸோ இதில் மாதிரி ப்ரொசீஜர் சொல்லிடும். ஸோ இது வீட்டு பீரோவில் கூட வச்சு சேர்க்கலாம். ஸோ இங்கே தான் வைக்கணும், அங்கே தான் வைக்கணும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, இவங்க தான் போடணும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
okay
ஆனால் நாற்பத்தெட்டு நாள் ஒருத்தவங்க சேர்த்துட்டாங்கன்னா அவங்க வீட்டில் மணி ஃப்ளோ இருக்கும், பேங்க்ல மணி ஃப்ளோ இருக்கும்.
ம் okay okay
நான் உள்பட இதில் சேர்த்து தான் நல்லா இருக்கேன். ஸோ இதில் ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லலாம், ஏன்னா நல்ல ஃபெமிலியராக தோணும்.
oh very nice.
ஒருத்தவங்க வந்து இதில் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சேர்த்தாங்க ஒரு மாதம்.
ஓகே.
டெய்லி குளிகை நேரமாக பார்த்து சேர்த்தாங்க அவங்க. இப்போ நான் வந்து குளிகை நேரம் பார்க்க முடியாது, ஏன்னா மார்னிங் ஷாப் திறக்கிறேன், நைட்டு தான் போகிறேன்.
ஓகே. ம். ம்.
ஸோ அப்போ நைட்டில் போகும்போது நான் போடுறேன், மார்னிங் ஷாப்பில் வரவங்க ஃபஸ்ட்டு கஸ்டமரோட பைசா வந்து இதில் போடுவேன். இந்த மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அந்த கஸ்டமர் வந்து குளிகை நேரத்தை ஃபாலோ பண்ணிட்டு போட்டால் பதினஞ்சாயிரம் ரூபாய் சேர்த்தாங்க. வீட்டுக்கு அட்வான்ஸாக கொடுத்தாங்க, வீடு கடனே இல்லாமல் வாங்கிட்டாங்க.
ஓ!
ஸோ கிரகப்பிரவேச நோட்டீஸ் வச்சு என்னை கூப்பிட்டாங்க. அதை நான் வீடியோவும் எடுத்து யூடியூப்பில் போட்டேன்.
உண்மையிலேயே அபூர்வமா இருக்கு சார். நீங்க சொல்றது.
அது ஸோ
உண்மையிலேயே நான் இது வாங்கிட்டு போவேன். இது யூஸ் பண்றது எப்படி சார்? சிம்பிளா நம்ம யூஸ் பண்றது.
சிம்பிள் தான்.
ஆ.
டெய்லி மந்திரத்தை வந்து ஒரு நைன் டு எயிட்டீன் டைம் சொல்லிட்டு ம உள்ள போட வேண்டியதான்.
ஓகே. பணம் போட்டா போதும்.
ஏன்னா ம பணத்துக்கு கர்மா உண்டு, பணத்துக்கு தோஷம் உண்டு, பணத்துக்கு லக் உண்டு, பணத்துக்கு அன்லக் உண்டு. ஸோ எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு.
ஓகே.
ஸோ இது வந்து டிஃப்யூசர்னு பேர்.
ஓகே.
ஸோ இது வந்து நம்ம ப்ளக் பண்ணுற டைப் தான்.
ஓகே. ஆ.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ளக் பண்ணுவோம், ஏன்னா பூஜை ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லைங்களா. ஸோ இது
ஆமா.
Aroma diffuser.
plug aroma டிஃப்யூசர்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஸோ இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு விளக்கேற்றுங்க, சாமி கும்பிடுவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
Okay.
Okay.
So நான் நான்வெஜ் சாப்பிட்டேங்க, சாமியெல்லாம் கும்பிட முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா.
ஆமா. ம்.
ஸோ நம்மக்கிட்ட அறுபத்தி நாலு பிரச்சனைக்கு அறுபத்தி நாலு தைலம் வச்சிருக்கோம்,
ஓ! நீங்க அது போட்டாவே அதுக்குண்டான நறுமணம் வந்துரும்.
போதும். இப்போ பிஸ்னஸ்னா பிஸ்னஸ்க்கு ஒரு பதிமூணு தைலம், இது மாதிரி காம்பினேஷன்ஸ் ஆஃப் தைலம்ஸ் இருக்கு.
ஓ!
ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பிரச்சனைக்கு இப்போ பசங்க படிக்கலையே அதுக்கு தைலம் இருக்கு.
ஓ!
ஸோ அந்த மாதிரி இப்போ பசங்க படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்க, மாணவர்கள் திறமை பளிச்சிட, புத்தி கூர்மை அதிகரிக்க, வெற்றி பெற, இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்.
ஓகே.
இது வந்து பச்சை கற்பூரத்தில் தான் போடணும்.
ஓகே.
ஸோ ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டால் போதும், மார்னிங் அண்ட் ஈவினிங். இந்த மாதிரி பண்ணாங்கன்னா நல்ல வைப்ரேஷன்ஸ் இருக்கும். இது நூற்றி முப்பத்தெட்டு மூலிகை.
Super sir.
நம்ம நூற்றி முப்பத்தெட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு சொல்லுவாங்க, நம்ம நூற்றி முப்பத்தெட்டில் பண்ணுறோம்.
ம்.
இந்த நூற்றி முப்பத்தெட்டு மூலிகையோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி, ஆயில் வரும்.
எதுக்காக சார் இது?
இது ஒரு காம்போ. இது நம்மளே பண்ணுற ஓன் ப்ராடக்ட், எங்கேயுமே கிடைக்காது.
ஓகே. இது எ எப்படி யூஸ் பண்றது சார்?
டெய்லி இதுதான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டில் ஒரு அஞ்சு விளக்கு ஏற்றுறோம். நீங்கள் நாலு விளக்கு எப்பயும் ஏற்றுற மாதிரி நீங்கள் நெய்யில் ஏற்றுங்க, நல்ல எண்ணெயில் ஏற்றுங்க, எல்லாமே ஏற்றுங்க.
ஆ.
ஒரு விளக்கு மட்டும் எங்களுக்காக விடுங்க.
ம்.
இதனால சென்டிமெண்ட்டு.
ஓகே.
இல்லை சார் நான் வந்து நான் அஞ்சு விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன், நீங்கள் சொன்னீங்கன்றக்கா ஒரு விளக்குனா அது ஒரு மாதிரி ஃபீல்ட்டி கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ அதனால் நான் என்ன சொல்வேன்னா, நீங்கள் நாலு விளக்கு உங்களோட நார்மல் ரொட்டீனாக எடுத்துக்கோ, ஒரு விளக்கு மட்டும் எங்களோட ஆயிலில் ஏற்றுங்க.
ஓகே.
இது ஏற்றும் பொழுது ஒரு பச்சை கற்பூர துண்டு, ஒரு அஞ்சு ரூபா பித்தளை காயின்.
ஆ.
ஏன்னா எல்லாருக்கிட்டையும் தங்கம் இருக்காது இல்லையா. So அஞ்சு ரூபா பித்தளை காயின்.
okay.
அந்த அஞ்சு ரூபா பித்தளை காயின்லையும் விசேஷமாக நான் என்ன சொல்லுவேன்னா, அம்பாள் சிங்கத்துக்கு மேலே இருப்பாள்,
ஓ!
ஆமாம் ஆமாம்.
துர்கை அம்பாள், அந்த காயினை போடுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே, ஓகே, ஓகே. ஆமா. நான் நெறைய பார்த்துருக்கேன். ஆ.
ரெண்டு மஞ்சத்திரியை வந்து, மஞ்சத்திரி வேணும்னா உங்களை பஞ்சு எடுத்துட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா உருட்டிட்டு அது போடுங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் கஸ்தூரி மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா தோச்சு எடுத்து பிழிஞ்சிட்டு போய் விளக்கேற்றணும்.
ஓகே.
இப்போ விளக்கேற்றும் போது எனக்கு ஃபோன் வருது, ஹலோ ஆ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிலாம் ஏற்றக்கூடாது.
ஓகே.
கவனம் ஃபுல்லாக அதில் தான் இருக்கணும். ஸோ நாற்பத்தெட்டு நாள் இதுவும் அதே தான். ஒரு மண்டலம் ஏன் நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் சொல்கிறேன்னா, பன்னிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒன்பது கிரகம் கூட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் ஆகும்.
ம்.
நாற்பத்தெட்டு.
ஓகே.
இப்போ நான் உங்களை வந்து சந்திக்கணும்னா இந்த நாற்பத்தெட்டு நாள் தாண்டி தான் நான் உங்களை வந்து சந்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி கணக்கு இருக்கு.
ஆமா. ஓ! எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு இருக்கு. ஓகே.
ஸோ அந்த forty eight days to fifty four days ஒருத்தவங்க வெயிட் பண்ணாங்க சொன்னாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு வேண்டுதல் வச்சாங்கன்னா அது நடந்துடும்.
ஓகே.
ஸோ இது வந்து நூற்றி முப்பத்தெட்டு மூலிகை.
இந்த சாம்பிராணி எதுக்கு சார்?
மூலிகையில் இப்போ நம்ம இதுலேருந்து பவுடர் ஆக்கிறோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ! ஓகே.
இந்த பவுடர் அப்படியே டேரெக்டாக போட முடியாது.
ஓகே.
ஸோ இது கூட போடுறதுக்கு வந்து வியட்நாம்லேருந்து வரக்கூடிய சாம்பிராணி இருக்குது.
ஓ!
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பால், இது வெள்ளை குங்குலியம், கருப்பு குங்குலியம், வெண்கடுகு போடணும். மொத்தம் ஒரு அஞ்சு விதமான பொருட்கள் இதில் சேர்க்கணும்.
ஓகே.
அதுவும் நம்ம கிட்ட இருக்குது தனியாக. இது இது இருக்கு பாருங்க, இது எல்லாமே அதுதான். ஸோ இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சர் தான், எல்லாமே வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே. ம். ம்.
ஸோ இப்போ நம்மெல்லாம் பார்த்தோம்னா ஜவ்வாது பார்த்துருக்கோம் இல்லைங்களா?
ஆமா.
ஆமாம் சார்.
ஜவ்வாது ஸ்மெல் பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆமா.
ஆ பார்த்துருக்கேன் சார். வீட்டில் கூட யூஸ் பண்ணியிருக்கேன் நான்.
ஸோ யா நம்ம ஜவ்வாது ஸ்மெல்லு ஜென்ரலோட ஸ்மெல்லுக்கும் நான் இங்கே இருக்கிற இந்த ஸ்மெல்லுக்கும் வித்தியாசம் காட்டுறேன் பாருங்க.
ம்.
இது வந்து நம்ம ஜென்ரலாக நம்ம சுவாசிக்கிற ஜவ்வாது,
ம்.
இது ஜென்ரல்,
ஆமாம் சார், ஜவ்வாது.
ம்.
இது ஜவ்வாது பவுடராக இதுவாக இருக்கும்.
ஆ.
நம்ம எல்லாமே இதான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
இது வந்து கேரளாலேருந்து வரக்கூடிய ஒரிஜினல் ஜவ்வாது, பியூர் ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஜவ்வாது.
ம்.
இதை நல்லா தேய்ச்சிட்டு ஸ்மெல் பண்ணி பாருங்க.
இது வித்தியாசமாக இருக்கே சார்.
இதுதான் ஒரிஜினல் ஜவ்வாது.
ஓ!
மைல்டா இருக்கு இது.
மைல்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும்.
ஓகே.
அதே போல் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய பன்னீர். இப்போ எனக்கு கம்மி பட்ஜெட்டில் ஒரு சின்ன மாற்றம் தெரியணும் அப்படின்னும் பொழுது இது சிக்ஸ்டி ருபீஸ் தான் வரும்.
ம்.
ஓ ஓகே. இது என்ன சார் இது?
இதோட ஸ்மெல் பாருங்க. பஞ்சகவின்னு சொல்லுவாங்க. பசுல இருந்து எடுக்கக்கூடிய ஐந்து விதமான பொருட்கள்ல இருந்து பண்ணக்கூடியதுல
பா!
ஆமா, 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 ஆமா.
பதினேழு மூலிகை. இப்போ அஞ்சு விதமான பொருள் சேர்க்கும்போது சாணம் கோமியம் சேரும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும்.
ஓகே, ஓகே, ஓகே.
இது ஸ்மெல் பண்ணி பாருங்க சார். இது ஜஸ்ட் சிக்ஸ்டி ருபீஸ் தான்.
ரொம்ப அருமையா இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு உண்மையிலேயே.
தண்ணியில டைல்யூட் பண்ணி தான் நீங்க தெளிக்கணும். டேரக்டா தெளிச்சா மஞ்சள் மஞ்சள் ஆயிடும்.
அப்படியா?
Okay, okay.
ஒரு பாட்டில் எடுத்தோம்னா மினிமம் நமக்கு த்ரீ மந்த்ஸ் வரும். காஸ்ட் எஃபெக்டிவ்
நல்ல ஒரு தெய்வீக மணம் வருது.
ஆமா.
உள்ள நுழையும் பொழுதே நமக்கு தெய்வீக மனம் மட்டும் இல்லாமல் கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுதான் அங்கே ஹைலைட்டு.
ஓகே.
ஓகே.
அறுபது ரூபாயில ஒரு எடுத்த கிளென்ஸ் பண்ணும். இது இது இப்போ நம்ம குடிக்கணும் அப்படின் பொழுது ஒரு துளி விட்டுக்கலாம்.
ஆ கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ
ஆ.
அப்படியா?
இதே போல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உடல் கட்டு, உடல் சுத்தி அந்த மாதிரி பொடியும் இருக்கு.
ஓகே.
உடல் கட்டுன்றது உடம்புல இருக்கிற நமக்கு கட்டை உடைக்கிறது. இதுதான் அந்த உடல் கட்டு. வாழ்க்கையில ஒரே ஒரு வாட்டி தான் குளிக்கணும். அப்படி இல்லைன்னா ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ்.
ஓ!
இது நம்மளோட ஓன் ப்ராடக்ட் தான். ஸோ இந்த உடல் கட்டை வந்து நம்ம குளிக்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடுக்கு பாதுகாப்பு இருக்கும். அதுக்கு பேர் ஆறான்னு பேர்.
ஆறா?
அந்த ஆறா எப்போ பலமா இருக்கோ எந்த ஒரு விஷயம் நம்மளை பாதிக்காது.
ஓகே.
அந்த ஆறா எப்போ பலவீனமாகுதோ எல்லா விஷயமும் நம்மளை பாதிக்கும். நமக்கு வியாதி வர்றதுலேருந்து எல்லாமே அதை வச்சு தான். ஸோ இதை என்ன பண்ணணும்னா நம்மளோட ஆறாவை அந்த கிளென்ஸ் பண்ணிட்டு டோட்டலாக எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண ஜீரோவில் கொண்டு வந்துடும்.
ஓ!
பிறந்ததுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் எத்தனை பிறவில நம்ம என்னென்ன பண்ணமோ எல்லாத்தையும் ஜீரோவில் கொண்டு வந்துடும்.
ஓகே.
அதை மறுபடியும் இது பண்ணுறதுக்கு, அதாவது ரெனியூவல் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடல் கட்டு சொன்னோம் இல்லைங்களா, அதை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு உடல் சுத்தி.
ஆமா.
இப்போ இதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டு கால் கட்ட வரல இந்த நெத்தி வரையும் தான் போடணும், தலைமுடிக்கு போடக்கூடாது.
ஓகே. போடக்கூடாது.
எதனால தலைமுடிக்கு போடக்கூடாது? நம்ம கருமான்னு சொல்லுவாங்க தலைமுடியில. அதனால தான் நமக்கு மொட்டை அடிக்கிற பழக்கம் வந்துச்சு. மெயின் ரீசன் வந்து அம்மாவோட வயிற்றுல இருக்கும் பொழுது நமக்கு தொப்புள் வழியாக தான் எல்லா உணவும் போச்சு. இது சயின்ஸு.
ஆமா, ஆமா.
ஸோ நம்மளோட யூரின், மோஷன், மற்ற விஷயங்கள் எல்லாமே தலையில டெபாசிட் ஆனதுனால தான் குழந்தை பிறந்தோடனே உடனே மொட்டை அடிக்கிற பழக்கம் வந்துச்சு.
ஓ! Okay,
ஆஹா.
ஸோ இதே போல் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம நடக்கிறோம் இல்லைங்களா, கால் வழியாக பாசிட்டிவும் தலை வழியாக நெகட்டிவும் நமக்கு இதுவாகும்.
okay.
அதனால தான் யாராவது ஆசீர்வாதம் வாங்கும்போது நல்லா இரு பிளஸ் பண்ணும்போது தலையில தான் கை வச்சு பிளஸ் பண்ணுவாங்க.
Okay, okay.
Okay.
நல்லா இருங்க, நீடூர் வாழ்க அப்படின்னு தூக்குறது எல்லாமே அதுதான்.
ம்.
ஸோ இந்த கிளென்ஸ் பண்ணுறதுக்கு இந்த உடல் சுற்றி இதை வந்து கேர்டில் மிக்ஸ் பண்ணி குளிக்கணும்.
ஓகே. Okay, okay.
தயிரில் ஏ பால்லையும் குளிக்கலாம்.
ஓகே.
இப்போ பாலில் குளிக்கும் பொழுது என்ன ஆகும்னா சில ஒரு ஒரு விதமான ஒரு பேட் ஸ்மெல் வரும், பாத்ரூம்குள்ளே போக முடியாது. தயிர்லனா தேஜஸ் கொடுத்துரும், நல்லா பள பள ஷைனிங்காக ஆக்கி கொடுத்துரும்.
Okay. இது வந்து ஃபர்ஸ்ட்டு குளிச்சுட்டு ஆ Second day.
இது குளி இது ஃபர்ஸ்ட் டே மேம், இது second day.
ஓ!
Second டேலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் இது வாழ்க்கையில் ஒரு வாட்டி ஒரு ஆளுக்கு ஒரு டப்பாவோ ரெண்டு டப்பாவோ ஒரே டைம்ல யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அவ்வளோ.
ஓகே. ஒரே டைம்ல யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.
அந் இப்போ நான் யூஸ் பண்ணிட்டேன், என் ஒய்ஃப் இருக்காங்க, அது போய் யூஸ் பண்ணக்கூடாது.
அதுக்கப்புறம் யூஸ் பண்ண வேண்டாம். ஆ ஓகே. ஒரு டப்பா
அது ஒரு
ஒரு ஆளுக்கு ஒரு டப்பா.
ஒரு ஆளுக்கு.
ஆள்
Okay,
okay.
முடிச்சிடணும். இது இதுதான் இது வாழ்க்கையில் ஒரு வாட்டி யூஸ் பண்ணக்கூடிய பொடி.
ஓகே.
இப்போ நம்ம விளக்கேற்றுவோம் இல்லைங்களா, விளக்கேற்றும் போது ஒரு தெய்வீக மனம் வரணுன்றதுக்காக நம்ம நிறைய விஷயங்கள் யூஸ் பண்ண ஜவ்வாது போடுறது இதெல்லாம் பண்ணுறோம் இல்லைங்க.
ம். ம். ஆமா, கண்டிப்பா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்ய பொடியும் பேர். ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ஓமம் வாசனை வரும்.
ஆமா.
ஆனால்
ஆமா ஆமா, இங்க வரைக்கும் வருது. அவங்க அவங்க ஸ்மெல் பண்ணும்போது எனக்கு வருது.
ஆ.
ஹோம வாசனை வரும். ஆனால் ஒரு பிஞ்சு நீங்கள் எடுத்துட்டு அந்த விளக்குல போட்டுட்டீங்கன்னு சொன்னோம்னா அந்த ஓம வாசனைன்றது மாறி உங்களுக்கு நல்ல நறுமணம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில மாற்றிடும். இது வந்து நம்ம கண் திருஷ்டி இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற பொடி.
ஓகே, ஓகே. ஓ!
இருந்தாலும் போக்குற பொடி. இப்போ எனக்கு திருஷ்டி இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, என் குழந்தைக்கு திருஷ்டி இப்போ அதாவது செய்வனையோட மோசமா வந்து கண் திருஷ்டி.
ஆமா ஆமா.
கண்டிப்பா.
அம்மாவோட கண்ணே குழந்தைய பாதிக்கும். என்ன பண்றாங்க, கடைசி கண்ணு நாய் கண்ணு பூனை கண்ணு இந்த மாதிரி தான் ஊட்டிக்கிட்டாங்க.
ஓகே.
மனசு என்ன சொல்லுதுன்னா எத்தனை தட்டு வேணாலும் சாப்பிடணும்னு ஆசைப்படுது. ஆனா கண்ணு எத்தனை தட்டு சாப்பிட்டுச்சுன்னு பார்த்துருச்சு.
ம். ம், ம், ம்.
ஓகே ஓகே.
நேற்று ஒரு தட்டு தான் குழந்தை சாப்பிட்டுச்சு, நீங்க என்ன தெரியலங்க ரெண்டு மூணு தட்டு சாப்பிட்டுருச்சுங்க, நல்லா விளையாண்டுச்சுங்க அப்படின்னு கண் அதனால சுத்தி போடுறாங்க.
ம். ம்.
கல்லடி கூட போடலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு எதுல வரும்னு நமக்கு தெரியாது. இப்போ வந்துச்சான்னு தெரியல, போச்சான்னு தெரியல. நம்ம என்ன பண்றோம், தேங்காய் சுத்தி போடுறோம், எலுமிச்சை பழம் சுத்தி போடுறோம், எல்லாமே. இது வந்து நம்ம கையில எடுத்துக்கணும்.
ம்.
டியூஸ்டே, ஃப்ரைடே, அப்புறம் சண்டே, அமாவாசை, இந்த இதுல நைட் டைம்ல தான் பண்ணணும்.
ம்.
வீட்டுக்கு வெளியில டோட்டல் அவுட்டர் வந்துடணும்.
ம்.
Clockwise nine times, anti clockwise nine times சுத்திட்டு உடம்பு முழுக்க தேய்ச்சிட்டு எட்டை வச்சுட்டு கையில இருந்து ஊதிடணும்.
ஓகே.
இப்போ இது கையிலேருந்து நமக்கு அலம்பணும்னா இதுலேருந்து ஸ்மெல் வருதுன்னா ஒரு நியாயம் இருக்குது. கையிலேருந்து இது இப்போ நம்ம இப்படி சுற்றும் போது இல்லை ஒரு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும், இதில் வந்து வேர்வை இதுவாக இல்லைங்களா.
ஓகே.
இதனால இந்த மூலிகை பொடியோட தன்மை திஷ்டி இருக்கிறவங்களுக்கு நாற்றத்தையும் திஷ்டி இல்லாதவங்களுக்கு நறுமணத்தை கொடுத்துரும்.
ஓகே.
ஓ, இ- இதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும்.
இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓ!
ஓகே
இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஃபாரின்லேருந்து என்கிட்ட ஒரு பத்து பீஸ் வாங்கிட்டு போனார்.
ஓகே.
ஓகே.
அந்த பத்து பீஸ்ல அந்த ஒரே கஸ்டமருக்கு மட்டும், அவருக்கு மட்டும்தான் நாற்றம் வந்துட்டே இருந்துச்சு. அவங்க வீட்டில் யாருக்கும் வரல.
ஓ!
சுத்துறாங்க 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 சுத்துறாங்க.
ஓ, அப்ப அவர் இண்டிவிஜுவலா அவருக்கு மட்டும் அந்த கந்திருஷ்டி
ஓகே,
ஆமா,
தெரியுது.
ஓகே.
அது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எதனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியால கூட்டின்னு வந்து பண்ணாலும் வெளியாளுக்கு ஒருத்தருக்கு வருது, அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு வரல. இந்த மாதிரி அவர் இது பண்ணி எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்தது இது. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஓன் ப்ராடக்ட்.
ஓகே.
இப்போ இது வாசல் தெளிப்பு பொடி. இப்போ நம்ம வெளியிலேருந்து உள்ள வரோம் அப்படின்னு பொழுது அந்த காலத்துல சாணம் கரைச்சி தெளிப்பாங்க.
ம்.
ஆமா.
ஆமா, ஆமா.
ஸோ இப்போ வந்து நம்ம சாணம்லாம் தெளிக்க முடியாது இல்லையா.
கண்டிப்பா.
ஸோ இதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா யானையோட சாணம், குதிரையோட சாணம், பசு சாணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூலிகைகள்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இது ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் போட்டு தண்ணியில் கலந்து வெளியில தெளிச்சா போதும்.
ம்.
இதோட தன்மை என்னன்னா வெளியிலேருந்து உள்ள வரும்போது இப்போ நான் வந்து ஒரு கார் வாங்கியிருக்கேன், லக்ஸுரியான கார், வெளியில நிப்பாட்டி தான் ஆகணும்.
சரி.
சரி வேண்டாம்ப்பா எதுவுமே யாருக்கும் தெரிய வேணாம்னு நான் எல்லாத்தையும் வீட்டில் பூட்டி வச்சுட்டேன். வெளியில கிளம்பணும், எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு நான் வெளியில வரணும்.
ம்.
நகை எல்லாத்தையும் போட்டு வந்து ஏமா கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம கதவை சாத்தும் போது வெளியில இருக்கிறவங்க பார்த்துருவாங்க.
ம்.
இப்போ நீங்கள் என்ன வளர்ந்துருக்கீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்ட்டு உங்களை பற்றி கேட்கணும்னா உங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்க மொன கடையில் கேட்டால் தெரியும். நேற்று தாங்க ஒரு பீரோ எடுத்துன்னு போய் இறக்குனாங்க, என்ன தான் பண்ணாங்கன்னு தெரியல, அவங்க வீட்டில் என்னென்னமோ இறங்குது அப்படின்னு நம்மளை பற்றின
ஆமா ஆமா.
கண்டிப்பா.
அப்டேட்டை வந்து அவங்க தெரிஞ்சுருக்காங்க. ஸோ இது வந்து அங்கே கிராஸ் பண்ணி போகும்பொழுது அவங்களோட நெகட்டிவிட்டிஸ் அப்சர்வ் பண்ணி தான் உள்ள விடும். ஸோ இந்த
ம்
ஓகே,
மாதிரி.
ம்.
ஓகே.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் இது வந்து குரு பரம்பரைன்னு சொல்லுவாங்க பாருங்க. எங்கள் பேக் சைடில் யாருமே பார்க்க முடியாத ஒரு குரு பரம்பரை இருக்கும்,
ஓ!
ஓகே
தத்த பரம்பரைன்னு சொல்லுவாங்க இவங்களை.
ம்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி மடம், அவர் வந்து காஞ்சி பெரியவா.
ஆமா
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பரம்பரைகள் இருக்கும். என்னோட குரு மாதாஜிமா இருப்பாங்க. அதை வந்து சிரிங்கிற சாரம். அதில் மேலே வச்சிருக்கோம் பாருங்க காளி பாதம்.
ஆமா ஆமா
ஆமா,
எனக்கு வரக்கூடிய கஸ்டமர் தான் தெய்வம்.
ஓ!
Correct.
Very nice.
So காளி அப்படின்றவ என்னன்னு கேட்டீங்கன்னா சபை அலங்காரின்னு சொல்லுவாங்க.
ம்.
திறமையே இல்லாத மனிதனுக்கும் திறமையை கொடுத்து சபையில் அலங்காரம் பண்றது தான் காளி.
Okay.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ நம்ம பூமியில இருக்கிற அந்த இந்த பிரபஞ்ச சக்தியை கிராஸ் பண்ண கால் வழியா சொன்னேன். காலை வந்து சனீஸ்வர பகவானும் கையை வந்து சுக்கிரனும் சொல்லுவாங்க. அதனால தான் பெருமாளோட காலை எப்பயுமே மகாலட்சுமி அழுத்துற மாதிரி ஒரு தன்மை இருக்கும்.
Okay.
Okay, okay.
So வீட்டில் இந்த உள்ள நுழைங்கிறவங்களோட எண்ண அலைகளை மாற்றும். வீட்டில் இருக்கிறவங்க எங்கே போனாலும் மதிப்பு மரியாதை கொடுக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காளியோட பாதம்.
கண்டிப்பா.
வாஸ்து குறையும் சரி பண்ணிடும்.
ஓகே.
Oh, very good.
So அது கூட நீங்க சேல் பண்றீங்க. இந்த
எல்லாமே சேல்ஸ்
மேல
படம் கூட.
டோருக்கு பாருங்க,
வச்சிருக்காங்க.
ஓ!
எல்லாமே இருக்கு.
மேல.
Very nice.
இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு வந்து மருந்துன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
அந்த உணவை மருந்தா மாற்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து தன்வந்திரி பிளேட் இருக்கு.
ஓகே.
ஆஹா.
சாப்பாடு நம்ம வடிச்சதுக்கு அப்புறம் அந்த அன்னக்கரையில் இப்படி எடுத்து போட்டோம்னா புகை போகும்.
ஓகே.
ஆமா.
அதுல ஒரு துளி நெய் விட்டிங்கன்னா அதுக்கு பேர் சுத்த அன்னம்னு பேரு.
ஓ!
அந்த நெய்யும் அந்த சாப்பாடோட அந்த சூட்ல கரைஞ்ச அந்த வேப்பர் வருது இல்லைங்களா, அதை தான் சுவாமி சாப்பிடுவாங்க.
ஓ!
ஓ!
ஸோ அந்த மாதிரி சாப்பிட்ற உணவை மருந்தா மாத்துறதுக்கு இதில் சாப்பாடு போட்டு நெய் விட்டுட்டு ரெண்டு செகண்ட், ஏன்னா இதில் எந்திரம் மத்தியச்சிருக்கும், ரெண்டு செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் இருக்கிற சாப்பாடு வீட்டில் எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்ற உணவு மருந்தா மாதிரி நமக்கு நிறையான செல்வம்.
ஆ.
அதாவது செல்வம்னா பணம் கிடையாது, அது
ஆ.
ஆரோக்கியம்.
வியாதி இல்லாமல் வாழ்றது தான் உண்மையான செல்வம்.
ஆமா.
ஸோ இதுதான்.
உண்மையிலேயே.
ஸோ இது வந்து வியாதி இருக்கிறவங்களுக்கு.
ம். ம்.
பசங்க படிக்கிறதுக்கு கிளாஸ் வச்சுருக்கோம்.
ஓ!
அப்படியா?
ஸோ அது வந்து அந்த பக்கம் இருக்குது.
Okay, okay.
அப்படியா?
சரி.
ஸோ அந்த
பத்
சரி, சரி.
பக்கம் கிளாஸ் இருக்குது, நீல சரஸ்வதி எந்திரம் பதிச்சது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த இதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏறு சிங்கை கலசம்.
ஏர் சிங்கி.
வாழ்க்கையில ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்குது. எல்லாருமே ஏறு சிங்கை கொடுப்பாங்க, அந்த கட்டை மட்டும் கொடுப்பாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ இதில் என்ன ஒரு மைனஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ஏறு சிங்கி இறங்கு சிங்கி எப்படி பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இருக்கோ, நமக்கு வந்து பேட்டரியில் நம்ம ரிமோட்டில் போடும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா அவசரத்தில் டக்குன்னு ரிவர்ஸில் போட்டுருவோம், அப்புறம் ரிமோட் எடுக்காது.
ஆமா. ஆமா. ம்.
அந்த மாதிரி இப்போ வந்து இந்த மாதிரி மூலிகையில் வந்து ப்ராப்பராக எடுக்கிற ஆள் கிடையாது. இப்போ நான் எடுத்தோம்னா இந்த மாதிரி பூஜை கரெக்டாக பண்ணணும். இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஏறு சிங்கையை ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் குறிப்பிட்ட நாளில் அதுக்கு அந்த காப்பு கட்டி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாத்விக முறையில் பலிகள் கொடுத்து தூப தீபங்கள் காட்டி அதுக்கு மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து அதை த்ரெட்டிலே கட் பண்ணி எடுத்துட்டு வந்து அதை பூஜை பண்ணி அதுக்கு எந்திரம் பிரயோகனம் பண்ணி அதுக்கு க ரெண்டு ரெண்டு கை நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பொருட்களை போட்டு அதை சீல் பண்ணிட்டோம்.
ஓகே. ஓ!
ஓஹோ! ஓ! அதுக்குள்ள வச்சுட்டீங்க.
ஆமாம், பயங்கர வெயிட்டாக இருக்கும். இப்போ நான் இதை தூக்கி பாருங்க, வாழ்க்கையில எல்லாருமே வெயிட்டாக போகணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா,
<laughs>
ஆமா.
அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொருள் இருக்கும்.
ம்.
ஓகே.
ஸோ கொடுக்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி குங்குமம் அப்படின்றது நம்ம ரத்தத்தை குறிக்கும்.
ம்.
ஆமா.
ஸோ இந்த குங்குமத்தின் மூலியமா இதுக்கு வந்து பிர உயிர் கொடுக்குறோம்.
ம்.
கொண்டு போகக்கூடிய கஸ்டமர் என்ன பண்ணணும்னா இந்த குங்குமத்தை எடுத்துடணும்.
ஓகே.
ம், ம்.
இந்த குங்குமத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட லேயர் வரையும் தான் நம்ம சீல் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ அதனால அந்த ஒயிட் கலர் வருது பார்த்தீங்களா, அது வரையும் தான்.
ஓகே, ஓகே. ஆமா.
ஓகே.
ஸோ அந்த குங்குமத்தை அவங்க எடுத்துடணும். உங்களுக்கு
ஓகே.
ஓகே.
பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் மாறிட்டே வருது பார்த்தீங்களா.
ம், ம், ம்.
ஸோ அது வரையும் நாங்கள் பூஜை பண்ண குங்குமம். ஸோ அந்த குங்குமத்தை எடுத்துட்டு, எதனால குங்குமத்தை எடுக்கணும்னா ஒரிஜினலான மஞ்சளில் பண்ணுறது தான் குங்குமம்.
ம்.
அதில் வந்து ஒரு வண்டு கிரியேட் ஆகும். அந்த வண்டி என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தொலையிட்டு தொலையிட்டு உள்ளே போய் இருக்கிற எல்லா பொருளையும் சாப்பிட்டுடும்.
ம், ம்.
சரி, சரி.
ஓகே, ஓகே.
அப்போது வெளியில பார்க்கறதுக்கு பசுமையாக தெரியும், உள்ள ஒண்ணுமே இருக்காது. ஸோ அதனால இதில் இருக்கிற குங்குமத்தை எடுத்துட்டு நான் கொடுத்த ஜவாது பவுடரை வீக்லி ஒன்ஸ் இல்லை monthly once, fifteen days once, எப்படி கன்வீனியன்ட்டோ போட்டுட்டு வாசனை பூ கட்டி விட்டுட்டாங்கன்னா வாழ்க்கையில் க்ரோத் இருக்கும்.
ம், ம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சஸ்திரபந்த வேல் இதெல்லாம் நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணது.
Okay
so இதுக்கப்புறம் வந்து கருங்காலியில் மாறிடுச்சு.
ஓகே.
கருங்காலியிலே சஸ்திரபந்த வேல் பண்ணாங்க. நாங்கள் சஸ்திரபந்த வேல் வந்து கருங்காலியில் பண்ணி யந்திரம் பிரயோகம் பண்ணியிருந்தோம், பாம்பன் சுவாமிகள் பண்ணது.
ஓகே.
இது வந்து பிரச்சனைக்கு ஏற்ற முடிச்சு, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முடிச்சிருக்கு. இப்போ
ஓகே.
okay
Ashtalakshmi தீ முடிச்சுது, செய்வினை தீவினை அந்த மாதிரி பிரித்திங்கரா முடிச்சு, இந்த மாதிரி நம்ம நிறைய முடிச்சுகள் பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
இதெல்லாம் நம்ம ஓன் ப்ராடக்ட்.
okay
இது வந்து பதிமுகம் சொல்லுவாங்க.
okay.
கேரளாக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷைனிங்காக நல்லா அழகாக இருக்கிறது.
ஆமாம்.
ரீசன் என்ன, நம்ம கேரளா போனோம்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் ஒரு வாட்டர் குடிப்பாங்க, சீரக வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
ஆனால் உண்மை அது கிடையாது.
ம்.
அதுக்கு பேர் வந்து பதிமுகம். இதுதான். இது வந்து பதினாறு மூலிகை, பதினாறு மூலிகையை ஒன்று சேர்த்த ஒரு கலவை. இது தண்ணியில கொதிக்க வச்சு குடிச்சோம்னா கல்ல சாப்பிட்டா கூட ஜீரணம் பண்ணும், அன்டைம்ல சாப்பிட்டா கூட கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமும் வராது.
ஓ!
ஓ,
எல்லாருமே குடிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் வராது. இதுதான் பதிமுகம். இதோட தன்மை என்னன்னா, நம்மளை என்னைக்குமே இளமையை வச்சிருக்கிறது தான் இதோட தன்மை.
இது உள்ளுக்கு சாப்பிட்றதா?
தண்ணியில பாயில் பண்ணிக்கோ. இப்போ
ஓகே ஓகே.
தண்ணில கொதிக்க வச்சு
நம்ம டீ தூள் போட்டு குடிக்கிறோம்ல பிரதர், அதே தான் மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும்.
அதே தான் அதே. ஓகே.
இந்த அளவு எடுத்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் மணி, அதே இதுவே அஞ்சு லிட்டர், மொத்தம் பத்து லிட்டர் நம்ம கொதிக்க வைக்கலாம். இது வந்து கந்திஷ்டி செய்வினை தீவினை எல்லாம் நம்ம உடம்பு பாதிக்கப்பட்டுனா அதுல இருந்து ரிமூவ் பண்ணக்கூடிய கருவெல்ல பொடின்னு பேர். இது எல்லாமே கேரளா
கேரளா.
ஓகே. இது என்ன பண்ணணும்?
எல்லாமே. இப்போ இந்த மூணுமே ஒன்றா வாங்கிட்டு மேம் ஒன்றா கலந்துடணும்.
ம்.
கலந்துட்டு இந்த அளவு எடுத்து நம்ம போட்டோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஆரஞ்சு கலர்ல வந்துடும்.
ஓகே.
அந்த வாட்டர் தான் குடிக்கணும்.
குடிக்கணும்.
ஸோ நமக்கு நெகட்டிவிட்டி வராது, பாடி ஹீட் வராது, எல்லாமே சரி பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இதில் ஃபுல்லாகவே அதுக்கு வச்சிருப்போம். ஸோ இது கந்திஷ்டி யந்திரம். இது ஸோ சின்னதாக மூணுக்கு மூணு காம்பேக்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு தத்தாத்திரேயர் யந்திரம் சொல்லுவாங்க இது. ஸோ இது வந்து ஆமாம், கந்திஷ்டிக்கு அவுட் சைடு மாட்டுறது,
கண் திருஷ்டி எந்திரம்ங்களா? ஓகே. இது வெளியில வீட்டுக்கு வெளியில மாட்டுறது.
வீட்டுக்கு வெளியில் அவுட் சைடில் மாட்டுறது.
ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து சண்டி.
சொல்லிட்டியா?
இதுவும் நம்மளோட ப்ராடக்ட் தான். நம்ம கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டி ஹோமம் அப்படின்றது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ மூணு வருஷம் சங்கல்பம். ஏன்னா நமக்கு ஏன் இந்த ஷாப் இன்னும் ஃபெமிலியராக இருக்குன்னா, நமக்கு கோவில் இருக்குது, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நித்திய சண்டி போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ ஒவ்வொரு நாள் சண்டிலையும் ஒவ்வொரு பொருளையும் வச்சு பூஜை பண்ணுறோம், ஒவ்வொரு பொருளுக்கு ஏற்ற மந்திரம் விட்டு கொடுக்குறோம். ஸோ இந்த அம்பாள் கிட்ட வரம் கேட்கணும்னா கம்மியாகவே கேட்கக்கூடாது.
ஓ!
இப்போ ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், ஒரு லட்ச ரூபா கொடுத்தா எனக்கு வேணாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு போதும், இருபதாயிரம் சொல்ல மாட்டேன், மீதி முப்பதாயிரம் என் பேங்க்ல தான் போகிறேன்னு சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா.
ஸோ இந்த அம்பாள் கிட்ட தினமும் வழிபாடு பண்ணும்போது தான் திறக்கணும், மற்ற நேரம் மூடி இருக்கணும்.
ஓகே. ஓகே.
சண்டின்றது எழுநூறு ஸ்லோகம், பதிமூணு அத்தியாயம்.
ம்.
ஸோ உச்சந்தலையிலேருந்து உள்ளம்பாதம் வரைக்கும் காப்பாற்ற மாதிரி இருக்கும். கேட்கணும் போது அதிகமாக தான் கேட்கணும், என்னைக்கு கம்மியாக கேட்கக்கூடாது. ஸோ இதில் வந்து இந்த அம்பாளுக்கு வந்து சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி அதில் கருஞ்சீரகம் ஒரு பிஞ்ச் போட்டு வரம் கேட்கலாம், இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு வரம் கேட்கலாம். என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வருவாங்க. இதுக்கு எனக்கு எனக்கு ஒரு கஸ்டமர் சொன்னாங்க, சார் நீங்கள் கேளுங்க சார் அப்படின்னு. நான் எனக்கு ஒரு வீடு கேட்டேன், ஆனால் எனக்குன்னு கேட்கல, சுவாமிஜி தான் தங்குறதுக்காக கேட்டேன். ஆனால் உண்மையிலேயே எனக்கு ஒரு வீடு கிடைச்சது. லோனில் வாங்கினாலும் கிடைக்கணும் இல்லையா?
கண்டிப்பா,
ஸோ அந்த இது
கரெக்டு கரெக்ட். அது
கண்டிப்பா.
கிடச்சிது.
பிராப்தம் இருக்கணும்.
மலை வேம்பு கப்பு இதுக்கு பேரு.
மலை வேம்பு கப்புங்களா?
ஆமா, மலை வேம்புல பண்றது, இனிப்பு சுவை கொண்ட வேப்ப மரத்துல பண்றது.
ஓ!
இது வந்து பாத்தீங்கன்னா சின்னது, இது பெருசு.
ஓ!
ஸோ தண்ணி, ஜூஸ், ஹாட்டான எந்த ஒரு பொருளையும் இதில் வச்சு குடிக்கக்கூடாது.
வச்சு குடிக்கக்கூடாது.
ஸோ கோல்டான ஐட்டம்ஸ் வந்து குடிச்சா போதும்.
ம்.
இந்த கிளாத் போட்டு வைப்போம் பார்த்தீங்களா,
ஆமா.
ஆமாம் ஆமாம்,
அதுலேயே சின்ன சைஸ் இதெல்லாம் இப்போலாம் வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்க.
ஓ!
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்குங்க.
ஸோ பட்டு கம்பளம்னு சொல்லுவாங்க, அதே தான்.
ஆ.
எந்த அளவுக்கு நம்ம ட்ரீட் பண்ணுமோ அந்த அளவுக்கு நமக்கு அவுட்புட்.
அந்த அளவுக்கு நமக்கு ஆ கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ நம்ம வீட்டுக்கு வரவங்கள தண்ணி கொடுத்து உபசரிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டுக்கு போனால் ஐயோ நம்ம அன்னைக்கு போனோம், தண்ணி
ஆமா. ஆமா.
நல்லா
கொடுத்தாங்க, ஜூஸ்
<laughs>
கவனிச்சாங்க.
கொடுத்தாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, ஐயோ நம்மளும் அதை பண்ணணும்னா அந்த கில்ட்டினஸ் வந்துடும்.
அ. ஆமா. கண்டிப்பா. ஆ.
அதே தான் தெய்வத்துக்கும். ஸோ என் தெய்வம்ன்றது வெளியில இல்லை, உள்ளதான்.
ஓகே.
அதனால தான் அது பேர் கடவுள்னு வச்சாங்க. உள்ள தேடணும். நம்ம தேடுறதெல்லாம் நிலை இல்லாத வருமானத்தை தான்.
ஓகே, ஓகே. <laughs>
வந்து என்னோட குருவுக்கு ரொம்ப பிடிச்ச செக்ஷன் எதனாலனா மணி மந்திர ஔஷதம்னு சொல்லியிருக்காங்க. மணினா பணம் கிடையாது, மணினா கற்கள், அதிர்ஷ்ட கற்கள், ராசி கற்கள்னு சொல்லுவாங்க. இறைவனை கூட கல்லுல தான் செதுக்குறாங்க.
ம்.
இப்போ ஒரு கோடி தடவையாவது அடி வாங்கினாக்க அந்த கல்லு தான் இறைவனா உட்காருது, அதை தான் கையெடுத்து கும்பிடுறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ரெண்டு அடிக்கு உடஞ்சு போன கல்லை வந்து கீழே போட்டு மிதிக்கிறோம்.
ஆமா.
கரெக்டு.
ஸோ இறைவன் ஒருத்தருங்க சோதிக்கிறாங்கன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு நிறைய கொடுக்க போறாருன்னு அர்த்தம்.
ஓகே.
ம்.
ஏன்னா கடவுள் பக்கத்துல இருந்தாலும் சோதனை வரும், கடவுள் பக்கத்துல இருந்தா சொந்தக்காரனா இருப்பான், கடவுள் பக்கத்துல இருந்தா.
<laughs>
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கு தீர்க்கக்கூடிய ஸ்டோன்ஸ். இது இதுக்கு பேர் வந்து செலனைட்னு பேரு மேம். இதுக்கு பேர் எல்லாம் செலனைட்டு.
இது ஸ்டோனா இது?
ஆமாம், இது ஸ்டோன். இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு அப்படியே சோம்பு அப்படி மாதிரி இருக்கும்,
ஆமாம்,
ஓ!
லிட்டில் பிட் டிரான்ஸ்பரண்ட்டாக இதுவாக இருக்கும்.
டிரான்ஸ்பரண்ட்டாக அழகாக இருக்கு.
இந்த இது வந்து நான் வந்து பிராஸ்லைட்டாக போட்டிருக்கேன், நான் அதையும் காட்டேன். இதுக்கு பேர் வந்து குசா யந்திரம்னு பேர்.
ஆஹா.
ஓகே.
அகத்தியரோட இது வளர்ச்சி கொடுக்கும். இதுதான் நான் இது போட்டிருக்கேன். இப்போ
ஓ!
ஓ
இதோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இருக்கிற இடத்தையும் கிளென்ஸ் பண்ணும், இதை சார்ந்த பொருளையும் கிளென்ஸ் பண்ணும்.
ம்.
இதை வந்து கிளென்சிங் ஸ்டோன் சொல்லுவாங்க. செலனைட் வந்து கிளென்சிங் ஸ்டோன். இது எங்கே இருக்குதோ அங்கே வந்து கிளென்சிங் பண்ணி கொடுத்துரும். முழுக்க முழுக்க எல்லா விஷயத்துக்கான கிளென்சிங் இது வந்து இருக்கும்.
ஸோ இது எல்லா மாடலுமே அதேதான். ம். ம். ஓ!
குபேரனோட எண் எந்திரம் இது.
குபேர எந்திரம்.
ஆமாம், இது ஸ்ரீ யந்திரம்.
ம்.
இதெல்லாம் வெள்ளி இது.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி வெள்ளி ஐட்டம்ஸ் கூட நம்மக்கிட்ட அவைலபிள் உண்டு. ஸோ சங்குல வலம்புரி சங்குலேருந்து எல்லாமே இருக்கும்.
ம்.
ஊதுற சங்கு, வலம்புரி சங்கு எல்லாமே இங்கே கீழே எல்லாமே அவைலபிள் உண்டு. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே இருக்குது. இதெல்லாம் வெள்ளி ஐட்டம்ஸ், ஃபுல்லாகவே வெள்ளி ஐட்டம்ஸ், தரக்கோட்டை ஐட்டம்ஸ் அங்கே இருக்கும் ஃபுல்லாக. ஸோ எல்லா விக்கிரகம் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து பூஜை பண்ண விக்கிரகங்கள் தான்.
எல்லாமே பூஜை பண்ணி நீங்க வச்சிருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே பூஜை பண்ணது தான்.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நவ பிரமிடு சொல்லுவாங்க. ஒன்பது கிரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரமிடு வடிவத்தில் அத்தி மரம். இது நம்மளோட கடையோட ஸ்பெஷலே அத்தி மரம் தான்.
ஓஹோ,
ஓ!
அத்தி மரத்தோட தன்மை என்னன்னா ஸ்டேபிள் க்ரோ கொடுக்கறது. ஸோ என்ன பிரச்சனைக்கு வேணாலும் அத்தி மரத்தில் நாங்கள் தீர்வு கொடுத்துட்றோம்.
ம்.
ஸோ இந்த கடையை பொறுத்த வரைக்கும் உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனைக்கு ஏற்ப மாதிரி மணி மந்திர ஔஷதம் அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட இதில் வந்து தீர்வு வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி போக்குறது கூட இதில் பார்த்தீங்கன்னா கண்ணு மாதிரியே தெரியும் பாருங்க, எப்படி பார்த்தாலும் கண்ணு
செம்மையாக இருக்குது இது
ம்.
மாதிரி இருக்கும்.
ஆமா.
பார்க்குறக்கு.
ரொம்ப யூனிக்கா இருக்கு.
எந்த சைடு பார்த்தாலும் அந்த
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் விக்கிரகங்கள் இதெல்லாம்.
ஓ! இதெல்லாம் ஐம்பொன் விக்கிரகங்கள்.
ஆமாம், இதெல்லாம் செவன் மெட்டல், ஏழு மெட்டலில் பண்ணது.
ஓ! ஓகே.
எல்லாமே யூனிக்காக ஆன்டிக்காக இருக்கும்.
ம்.
ப்ளஸ் எல்லாமே பூஜை பண்ணது. எந்த ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணது தான்.
ஓகே.
ஸோ நம்ம கோவிலில் வச்சு மந்திர ஒரு கொடுத்து தான் கண் பிராண பிரதிஷ்டை பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
ஸோ இதில் என்ன இதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருட்கள்ல எல்லாமே நம்ம வீட்டில் வச்சாலே போதும் மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. எல்லாத்துக்குமே ப்ரொசீஜர் சொல்லி கொடுத்துருவோம், எல்லாமே இது பண்ணிவிடுவோம்.
ஓகே.
இது அம்மா
வணக்கம்.
ம். ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ம்.
ஜேஷ்டாதேவி எந்திரம் பறிச்ச பிளேட்டு.
ஓகே.
ஜேஷ்டாதேவினா யாருன்னே நமக்கு தெரியாது.
ஆமா.
ஆமா.
வீடு பெருக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு ப்ரூம் யூஸ் பண்ணுவோம், தொடப்பம்.
ஆ. ஆமா.
அதுக்கு வந்து ஆயுதமாக வச்சிருக்கிறது தான் ஜேஷ்டாதேவி.
ஓ!
முதல் தேவி, மருகி மூத்த தேவி, மருகி மூதேவின்னு திட்டுறோம் இல்லையா, அதான் ஜேஷ்டாதேவி.
ஓ! ஓகே.
அதாவது நீங்கள் நிறைய இதில் பார்த்துருப்பீங்க, இந்த அம்பாள் வந்து பொற்கூடை எடுத்துட்டு வீட்டுக்குள்ளே வாசலை தாண்டி வர மாதிரி ஒரு இது இருக்கும். அது பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிரகலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க,
ஆமாமா. ஆமா.
ம்.
குடத்த தூக்கிட்டு உள்ள வர மாதிரி.
வருவாங்க இல்லையா.
ஆ.
இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், அந்த வீட்டில் ஒரு சுத்தம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
நம்ம இந்த வீட்டில் இருப்போமா?
இருக்க மாட்டோம்.
இல்ல, இருக்க மாட்டேன்.
எப்படின்னா எக்ஸாம்பிள் நான் சொல்ற மாதிரினா, இப்போ உள்ள நுழையும் பொழுது நல்ல நறுமணம் தரக்கூடிய விஷயம் வந்த உடனே உபசரிப்பாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உட்காருங்க அப்படின்னு சொல்லி தண்ணி கொடுத்து காஃபி கொடுத்து நம்மளை வந்து உபசரிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கணும்னு தோணும். அதுவே அந்த வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது ஒரு பேட் ஸ்மெல்லு, துணியெல்லாம் கல்லாமலான்னு எல்லா இடத்துலையும் இருக்குது, ஈரமாக இருக்குது, காய்கறி வேஸ்ட்லேருந்து ஈ கொசுலாம் முக்கியதுன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, அந்த தண்ணியில் அந்த சாம்பார் ப இது பத்தோ இல்லைன்னா ஏதோ ஒரு சாப்பாடு இது ஒட்டிக்கிட்டு இருக்கு, தண்ணி அப்படியே கீழே வச்சுட்டு நான் ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப அர்ஜென்ட்டாக கால் வந்துருச்சு, நம்மளே ஃபோன் எடுத்து ஆ இதோ வந்துட்டேன் அப்படின்னு ஓடுறோம்.
ம். ஆமா. <laughs> <laughs>
நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரான், ஐயோ போகாதது வீடாவது உள்ளே நுழையும். இதே தான் தெய்வமும் பண்ணும்.
ஓ!
எந்த இடத்துல நறுமணமும் எந்த இடத்துல சந்தோஷமும் இருக்கோ தெய்வம் வாசம் செய்யும்.
ம்.
எந்த இடத்துல அமங்கலமா பேசுறாங்களோ, எந்த இடத்துல நெகட்டிவா யோசிக்கிறாங்களோ அங்கே தெய்வம் இருக்காது.
ம்.
எதனால ஃபர்ஸ்ட் நம்மள நம்ம யோசி. அதனால தான் இந்த தத்ர நிலையை மாத்துறதுக்கு இப்போ வீட்டில் இருக்கிறவங்களாம் நெகட்டிவாக பேசுறாங்க, தத்ர இதுவாக இது ஆகுறாங்க அப்படின்னம்னா அந்த அந்த நெகட்டிவ் தாட்ஸ் போகிறதுக்கு தான் இந்த ஜேஷ்டாதேவி. இந்த ஜேஷ்டாதேவி வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதம் வந்து தொடப்பம் மோரம். இது பாருங்க, இதுதான் ஜேஷ்டாதேவி.
ஓ!
தசமகால வித்யால வந்து ஒரு அம்பாள் தான் ஜேஷ்டாதேவி.
ம்.
ஜேஷ்டாதேவியை யாருமே இது பண்ணாங்க, இவரை வந்து தும்கர காளி தேவின்னு சொல்லுவாங்க, தூமாவதின்னு சொல்லுவாங்க.
ம்.
நறுமண தூப பகை தும் தும் தூமாவத்தியை ஆபதுட்காரிண்யாய குரு குரு சுவாகா, இதுதான் இவளோட மந்திரமே.
ஓ!
ஸோ எப்பேற்பட்ட இதுவாக இருந்தாலும் உண்மை இருக்கிற இடத்துல தான் புகையும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ எதுவாக இருந்தாலும் வெளியில கொண்டு வந்துடா.
ம்.
இப்போ நமக்கு நம்ம வீட்டில் யார் உண்மையாக இருக்காங்க, யாருக்கு எதுவாக இருக்காங்கன்னா இதில் விளக்கேற்றணும்னு தூக்கிட்டு வந்துடும் இல்லை.
ஓ!
ஸோ இதை மாதிரி சாப்பிட்ற பிளேட்லேருந்து எல்லாமே சொன்னேன் இல்லைங்களா, எல்லா இதுவுமே இருக்கு. இந்த விநாயகரை பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு தோணுதா? நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்.
நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இது
அதான் என்னன்னு எனக்கே தெரியல.
பார்த்ததே கிடையாது.
ஆனா பாக்க பிள்ளையார் மாரி இருக்குன்னு மட்டும் தெரியுது.
புள்ளியார் தான்,
ஆ.
பிள்ளையார் தான்.
<laughs>
புள்ளியார் தான் விக்னங்களை களையவர் விநாயகர்.
ஓ!
அதாவது குபேரனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பாடத்தை புகழினவர் விநாயகர்.
ஓ!
சின்ன புள்ள அந்த குழந்தை என்ன சாப்பிட்ற போடுன்னு சொல்லிட்டு சிவபெருமானை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி உலகத்துக்கே சமைக்கிறாரு. ஆனால் ஒரே ஆள் போய் எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துடுறாரு, கர்வத்தையே உடைக்கிறாரு.
ஓ! ஓ!
ஸோ அப்பேற்பட்ட விநாயகர். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கந்திஷ்டி விநாயகர் அந்த மாதிரிலாம் வருவாங்க. இப்போ நீங்கள் கந்திஷ்டி விநாயகர் வச்சுக்கினா நீங்கள் கந்திஷ்டிக்கு தான் மாட்டீங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் வச்சா என்ன வைக்கலனா என்ன?
ஆமா, ஆமா.
ஸோ இது பாருங்க, தேங்காய் இருக்கும் பாருங்க.
ஓ!
ஆமா.
உள்ள.
ஸோ வேக்கம் கிளீனர் எப்படி வந்து நெகட்டிவிட்டி அந்த இது
சக் பண்ணும்.
ம். ம், ம்.
இந்த டஸ்ட் எடுக்குதோ அதே போல் இவர் வந்து எடுத்துப்பார்.
ஓ!
பார்க்கறதுக்கு அலங்கார பொருள் மாதிரி இருக்கும். ஸோ நம்மளோட ஷாப்பில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஷாப் வச்சுருந்தேன், அதில் ஃபஸ்ட்டு வந்துச்சு.
Okay, okay. ஆ.
அதுக்கப்புறம் ரெடியே பண்ண முடியல.
ஓ!
ஆஃப்டர் that இந்த ஷாப்பில் ரெடி பண்ணியிருக்கேன்.
Very good, very nice.
so இது வந்து ரெடி ஆகி பூஜை ஆகி வந்திருக்கு.
ம். ரொம்ப வித்தியாசமான பொருள். ஆக்சுவலி நீங்க இதுவரைக்கும் சொன்னதுல, ஒரு பொருள் வரைக்கும் இது நான் பார்த்ததே இல்ல.
இல்லை,
ரொம்ப
ஸோ அதுதான்
இன்னுமே
டிஃபரண்டா இருக்கு.
அபூர்வமான பொருள்.
நறுமணம் தரக்கூடிய நிறைய பொருட்கள் இருக்கு.
ஆமா, ஆமா.
நம்ம அந்த வாசனை மூலயமா அந்த நறுமணம் வந்து மற்றவங்களை மயக்கிற மாதிரி எல்லாம் தன்மை இருக்கு.
ம், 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 ம்.
அதாவது வசியம்னு இப்படி சொல்லுவாங்க. வசியம்னா மயக்கிறது கிடையாது, வானா வா போனா போ, அது கிடையாது.
ஆ.
ஒரு இடத்துக்கு போகிறோம், ஆயிரம் பேர் இருக்காங்க. அந்த ஆயிரம் பேர்ல நமக்கு யூனிக்காக தனித்துவமாக ஒரு மரியாதை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து
தனித்துவம்.
ஆமா.
கியூவில் போயிட்டு இருக்கோம், ஒரு சுவாமியை கும்பிடுறாங்க. அந்த இடத்துல ஒருத்தர் வந்து ஐநூறுரூவா நோட்டு எடுத்து அந்த தட்டில் போடுறாரு. உடனே என்ன பண்ணுவாருன்னா அந்த ஐயர் இருக்கிற எல்லாத்தையும் தூக்கியிருந்தாங்க அப்படின்னு கொடுக்கறது வந்து வசியம் கிடையாது.
ஆமா. <laughs> ம், ம்.
கியூவில் நம்ம பாட்டு இப்படியே போயிட்டே இருக்கோம்.
ஆமா, எதர்ச்சியா.
அங்கே அங்கே இருக்கிற ஐயர் நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட எடுத்து கொடுக்குறாங்கன்னா அதான் வசியம்.
<laughs> ஆமா. ஆமா.
ஸோ அந்த ஃபேஸ் வேல்யூன்னு பேர். அந்த ஃபேஸ் வேல்யூ கொடுக்குற நிறைய பொருட்கள் நம்ம கிட்ட இருக்கு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆக்சுவலா அதுதான் சொல்றேனே, ஒரு வீடையே கோயிலா மாத்திரலாம் இங்க வந்தா. அவ்ளோ பொருட்கள் இருக்கு. உண்மையிலேயே அவ்ளோ நறுமணமா இருக்கு.
இப்போ வரைக்கும் கேட்ட வரைக்கும் எல்லாமே அபூர்வமான பொருட்கள் தான்.
இல்லை,
ஆமா.
நிறைய விஷயம் நான் கேள்வியே படல.
ஒவ்வொன்றுமே என்னோட குரு இருக்கிறதுனால நான் எல்லா ஒரு விஷயமும் அதுக்கேற்ற மாதிரி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நம்ம இது ஷாப்பு தான்.
ம்.
ஸோ இப்படி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு அஞ்சரை அடியில் வந்து ஒரு ஃபைபர் விக்கிரகமோ ஒரு இந்த ஏன்னா நான் எல்லா பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணி தான் ஜென்ரலாக எந்த பொருள் வாங்கினாலுமே பூஜை பண்ணி தான் கொடுக்கறது வழக்கம்.
ம், ம். கண்டிப்பா.
ஸோ இடம் பெருசாகாமல் தெய்வமும் பெருசாக்கிட்டேன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அந்த ஷாப்பில் இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமாள் அந்த இடத்துல அதுக்கேற்ற மாதிரி பூஜை பண்ணி கொடுத்தேன்.
ம். ஓகே.
இந்த ஷாப்பு பிரம்மாண்டம், அதுக்கேற்ற பிரம்மாண்டம்.
ஆ.
ஏன்னா இப்போ நான் ஓனர் கிடையாதுங்க, அவங்க தான் ஓனர் ஓப்பனாக சொல்லணும்னா.
ஓகே. ம். ம், ம், ம்.
ஸோ அவங்க கிட்ட வச்சு தான் பூஜை பண்ணிக்கிறேன்.
ஓகே.
வாங்கி இங்கேருந்து எந்த பொருள் கொடுத்தாலும் உன்னை நம்பி தான் கொடுக்குறேன்.
ம்.
இந்த பொருள் போதும், அவங்க நல்லா இருக்கணும்.
ம்.
எதனாலனா எவ்வளோ நாள் வாழ போகிறோம்னு நமக்கு தெரியாதுங்க. நம்ம நல்லா இருக்கணும், வாழ்த்துறதுக்கு ஆளே கிடையாது.
ம்.
கெட்டுன்னு வந்து போனால் நான் அப்பயே சொன்னேன்ல இதுக்கெல்லாம் இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஆள்.
ம், ம்.
ஸோ இந்த இடத்துல ஒரு கஷ்டத்தோட வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கேற்ற பொருள் அது ஐம்பது ரூபாலேருந்து லட்ச ரூபாய் வரைக்கும் அவங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி எது வேணா வாங்கட்டும், ஆனால் நம்பிக்கையோட வாங்கணும். ஸோ இதுதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் அத நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா, அதுக்குண்டான பலன் நூறு மடங்கு உங்கள வந்து சேரும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா, வித்தியாச வித்தியாசமான அபூர்வமான பொருட்கள். நானும் இங்க நெறைய வாங்கிட்டு தான் போவேன். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்கா இருக்கு இந்த வீடியோ நான் பண்றதுல. நீங்க பார்த்தது ஒரு துளி தான். இன்னும் நிறைய ஆன்மீக பூஜை பொருட்கள் இவங்க கிட்ட இருக்கு. நம்ம லைஃப்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸ்க்கு இவங்க அவங்களுடைய அபூர்வமான ஆன்மீக பூஜை பொருட்கள் மூலியமா நமக்கு தீர்வு கொடுக்குறாங்க. எனக்கு தேவையான ஒரு சில பொருள்லாம் நான் வாங்கிட்டு போக போகிறேன். அண்ட் உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இவங்களுடைய ஷாப் டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம துவக்க விழாவை ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
வந்தே முகுந்த பிரியா. அப்படியே சும்மா காட்டுங்க. இங்க பாருங்க. நிரீக்ஷண சமுத்சுகா அப்படியே சுத்தீர ஏத்துங்க. இங்க பாருங்க. அப்படியே அப்படியே பிரதட்சணமா. இங்க பாருங்க, பாருங்க. சுக்ர பிராணஹரண வாராகி காமேஸ்வர முகா. இங்க பாருங்க. கராங்குளி நகோத்பன்ன நாராயண தசாகிருதி மகா. அந்த அந்த பக்கம்
तुझ गौरी कुमरा चंदनाची उटी कुमकुम केसारा हिरे जडिता मुकुट शोभा ऋणु झुणु पुरे
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே.
துவக்க விழா உண்மையிலே ரொம்ப சிறப்பாக கடவுளோட ஆசீர்வாதத்தோடு முடிஞ்சது. இந்த கடையில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் ஆன்மீக பரிகார பொருட்கள் மூலிமா உங்களுக்கு தீர்வு அளிக்கிறாங்க. இந்த கடையோட டீட்டெயில் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவங்களுக்கு யூடியூப் சேனலும் இருக்குது. அதோட அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.